கொடுத்த காசுக்கும் இல்லை நடிக்காண்டா.
உன் பங்கு இவன் காசுக்கு மேலே கூப்பிடுறான் பங்கு.
இப்படிதான் கோயில் நான் 1500 சம்பளம்.
1500 மேலே ஒரு ரூபா வச்சு தர மாட்டேன்னா குடி.
அடுத்த போய் சம்பளம் ஏதாவது
ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த கேக்கு சாப்பிட மாட்டோம்னு சொல்லு.
நாங்கள் ஆர்டர் பண்ண கிழங்கு ரொட்டி வந்துட்டு என்னடா நிறைய இருந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு தொகையா காலில் ரெண்டு பக்கம் பார்த்து வரைக்கும் தானே ஒரு மஞ்சள் கலர் என்ன தெரியுது உண்டு. விடிய சாமத்தில் உங்களுக்கு இப்போ தெரியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வயல். இதெல்லாம் வெள்ளாமல் வந்து இப்போ வெட்டுற அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்து சேர்ந்துட்டு இப்போ எல்லாம் இப்போ வந்து இந்த பாலம் தான் புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. இதில் வந்து ஒன் வே மாதிரி தான், சின்ன பாலம் தானே இது. ஒரு பஸ் வரும், அது இப்போ Akkaripattu ரவுண்டாக பத்து இது ஒரு பாலத்து வியூ ஒன்று வரும். இதில் நம்ம இடது பக்கம் திரும்பணும்.
இதால போலியா இந்த கோயிலாலே போ.
ஓ 44 கிலோமீட்டர் இங்கேருந்து வந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒலுவில் இருக்கோம். ஒலுவிலேருந்து நம்ம உகந்தைக்கு தான் போக போகிறோம். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வந்துருக்கும். அதால் நம்ம ஒரு ஒரு ஊரில் இருந்து ஒரு ஒரு ஊராகவே நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறோம். சரியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 4:10க்கு இந்த நாய் எழுப்பினேன். ஆனால் இது என்ன செஞ்சது, அது எழும்பி நித்திர கொண்டு ஆறுதல் 5:30 வரை குளிச்சுட்டு இப்போ சரியாக வரது நேரம் வந்துடா ப்ரோ. இப்போ
நம்ம ஊர்ல இருந்து வந்ததுதான் குளிச்சவன்.
6 மணி
சரியாக நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 6:04 நாங்கள் சரியாக இப்போ ஒலுவில் நிற்கும். இப்போ நாங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எவ்வளோ நீங்கள் பட்ஜெட்டில் போகிறீங்கன்ட்டு. நாங்கள் 2000 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் அடிச்சிக்கோம். ஒவ்வொரு பைக்குக்கு 2 பைக்குக்கும் 2000 2000 அடிச்சிக்கோம். போய் வாரத்துக்கு எவ்வளோ செலவாகுன்னு நாங்கள் கடைசி வீடியோவில் சொல்லுவோம். எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வீடியோ பாருங்கள். இவனையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கொள்ளுங்க, இவனையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஆக்களை காலை 6 மணிட்டு வாரம் நில்லுங்கடா.
காலை 6 மணி.
ஓகே வாங்க போவோம்.
பின்னுக்காங்கடா.
எங்களை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த வியூ கொஞ்சம் காட்டு ப்ரோ பாப்போம் உனக்கு எப்படி இருக்குண்டு. ஓகே, இங்கே அதாவது உங்கள் நண்பர்களோட போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த Travel உங்களுக்கு இருக்க போகுது.
இது மெயின் தானே, கொஞ்சம் நம்ம அளவான லிமிட்டுக்கு போவோம்.
ஓ ஓ கொஞ்சம் நாங்கள் இப்போ நாங்கள் கன தூரம் போக வேண்டி இருக்கிறதால கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 60-65 ஸ்பீட்டில் தான் போவோம்.
ஊருக்கு போனாலும் சில பைக் விடலாம்.
ஊருக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊரை சுற்றி காட்டுறேன். இந்த ரெண்டு பக்கம் பார்த்து வரைக்கும் தானே ஒரு மஞ்சள் கலர் என்ன தெரியுது உண்டு. விடிய சாமத்தில் உங்களுக்கு இப்போ தெரியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வயல். இதெல்லாம் வெள்ளாமல் வந்து இப்போ வெட்டுற அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்து சேர்ந்துட்டு இப்போ எல்லாம் இப்போ வந்து அறுவடை பண்ணலாம். இலங்கையை பொறுத்த மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிலும் கோரமாக தாண்டவம் ஆடுது. அது மட்டும் இல்லை பனியும் சரியாக பெய்யுது. காலையிலேயே குளிச்சு வெளிக்கிட்டு வார நேரம். சாரி, நான் குளிக்கலை, மூத்த கழுவிட்டு வந்துட்டு ஏண்டா சரியா பனி பெய்யுது. இவன் குளிச்சா மற்றவன் குளிச்சா நடந்தது இல்லை.
நான் தானே குளிச்சேன். டேய், நான் தானே குளிச்சேன், நீ குளிக்கலடா.
நான் குளிக்கலதான் நான் ஒத்துக்கிட்டதா, உண்மையை சொன்னதாடா.
ஆ, நான் தானே குளிச்சுட்டு வந்தேன். ஆனா அது சுடுதண்ணி வச்சு குளிச்சான்.
சுடுதண்ணி வச்சு குளிச்சாடாப்பா.
போமா
நம்மளோட அடுத்த ஆனலயம் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துருக்காரு அவரு. நம்ம குளிக்கல ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யுது, எங்க பின்னுக்கு வந்த நான் காலில் உடனே எங்கேயும் பதங்கிட்டானுங்களா பாரு.
மெதுவா ஓர மெதுவா வரானுலோ.
இந்த பஸ் வேணும் அடிச்சு தூக்கிட்டாங்க.
கிளைம் போடுவோம் மாட்டு பாரு.
பைக் நானும் கிளைம் போட வந்துட்டு
வரனா அவனு டீசெண்டாக தான் போறானு.
வேண்டி போட்டு வந்து டீசெண்டாக வராது.
சாய் சரியான குளிர் குளிர் ப்ரோ.
50 ரூபா சொன்ன காலையில குளிக்கிற உண்டு. அப்ப குளிர் கொஞ்சம் குறைய இருக்கும்.
ஓ நீங்க குளித்ததுக்கு காரணம் இதுதானா? குளிராதுண்டு. ஓ my God, இது தெரியாம போச்சு எனக்கு. சரியான பனி பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், சரியான குளிர் குளிருது. சரியா நேரம் பார்த்தீங்கன்னா 6:07. இதில் நாங்கள் அந்த எவ்வளோக்கு நாங்கள் வந்து இப்போ முடிஞ்சிருக்கு செலவுகள் என்று எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஒரு கடைசி வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். இப்போ நம்ம இங்கேருந்து ஒவ்வொரு, அதாவது Akkaripattu, திருக்கோவில் அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு எடுத்து நான் ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்டேட் பண்ணுறேங்க. எனக்கு இது வந்து புதுசாக கட்டின பாலம் தான். இது பாலத்தை கட்டலை, பாலத்தை கொண்டு வச்சிருக்காங்க. நீங்கள் என்னடா பூட்டிக்காங்க, நான் கட்டலை, அப்படி இரும்பு பாலம் உண்டு. இதில் ஏற்கனவே இருந்தது வந்து உடஞ்சிது வெள்ளத்தில். அதே மாதிரி திருக்கோயில் ஒன்று இருக்கு, நீங்கள் உடஞ்சிது என்னடா வீடியோவில். திருக்கோயிலையோ இங்கே ஒரு இடத்துல பாலம் உடஞ்சி போட்டிருந்தவங்கள இருக்கா போகல.
வெள்ளம் வந்தது பிறகு போகல என்ன
இதான் இந்த பாலம் தான் புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. இதில் வந்து ஒன் வே மாதிரி தான், சின்ன பாலம் தானே இது. ஒரு பஸ் வரும், அதுக்கு பின்னுக்கு லைனில் வரலாம் அப்படியே.
அதுக்குள்ளே ஓட்டாக்கி பண்ண அப்புறம் என்ன அம்போணும்
அதுக்கு ஓவர்டேக் பண்ணிங்கன்னா சரி. ஆனால் ரெண்டு இடத்துல நல்ல பம்மிங் போட்டிருக்காங்க. இதாகிட்டு பார்த்தியா அந்த பம்மிங் வெயிலுக்கு இங்கே இது வெட்டுப்பட்டு என்ன ஒரு அப்படியே ஃபுல்லாக.
எல்லா
ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது,
பச்சையா இருந்தது. இன்றைக்கு மஞ்சள் ஆகி
மஞ்சள் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே உங்களை ஃப்ரெண்ட்ஸோட எப்படி நீங்கள் Travel பண்ணீங்கன்னா அது எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் மட்டும் தான் உங்களுக்கு வரும். மற்ற ஆட்கள் மாதிரி செய்தி வாசிக்கிற மாதிரிலாம் எனக்கு Travel பண்ண தெரியாது.
அவனை பார்த்துட்டியா?
நீங்கள்
நாய் நாய்க்குள்ள போக பார்த்துச்சு.
அந்த நாய் தானே, நாய் போச்சு நான் கிளைம் போடு வண்டியை தூக்கி.
ஓ
என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீங்கள் எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து Travel பண்ணுற மாதிரி தான் அந்த ஃபீல் உங்களுக்கு வரணும். அந்த இதுக்காக மட்டும்தான் நம்ம வீடியோ எடுக்கிறது. சும்மா போயிட்டு மற்ற ஆட்களை மாதிரி எல்லாம் நின்று செய்தி வாசிக்கிற மாதிரி நமக்கு செட் ஆகாது. என்னென்ன இடங்களை உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணி நீங்கள் எங்களை சேர்ந்து Travel பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ஃபீல் உங்களுக்கு வரணும். அப்படியே எங்கள் கூடயே Travel பண்ணுற மாதிரி இருக்கணும். சேர்ந்து நம்ம குழந்தைக்கு போகிறோம் எல்லாரும். அது மட்டும் இல்லை, நேற்று ஒரு நண்பரை சந்திச்சேன் நான். நாங்கள் Kalmunai யில் நேற்று பீச்சில் ஒரு நண்பரை சந்தித்தேன். உண்மையாகவே நமக்கு சப்போர்ட்டாக நாட்கள் நிறைய பேர் இங்கே நின்று கதைச்சவங்க. அடுத்த தம்பியாக்களோட கதைச்சிருந்தேன். நான் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் அப்போ யோசிச்சேன்னா
ஏய் எங்க காலையில பிளேன் அடிச்சு போண்டா.
பிளேண்டியாடா ஓண்டா கொஞ்சம் சூடாக அடித்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
ஓ
இது வந்து பெட்ரோல் ஷர்ட் இவிடத்தில் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு டீ கடையை பார்த்து நிப்பாட்டோம். பஸ்ஸு சின்ன டீ கடை வந்து பார்த்து நிப்பாங்க. உண்மை காத்து இங்கே பாடுறோம், அங்கே பனி எப்படி பஞ்சு பனி ஜி.
அதுக்கு பிளேன் அடிச்சுமா? ஏய் ஆளுக்கு மேட்ச் பண்ணி
என்னது என்ன மெசேஜ் போடுற யாருக்கு? இவனு லவ் பண்ணுறோன்னு நான் கூட வச்சுக்கிற தப்புடா ப்ரோ. நம்ம பிளேண்டி கடை stop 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 stop. ஒரு பிளேண்டி கடையை பாருங்க கொடுத்த பிளேண்டி கடையை காணலே.
எங்கடா கடை திறக்குதுடா, கூட்டுறா
கடையை திறக்கலையாடா இங்கே. கடை கடை திறக்கல பிளேண்டி குடிக்கிறது.
கடை ரெண்டு பண்றோம்.
சரி வாங்க வா. இன்னும் நம்ம ஒளியில் விட்டு தாண்டல ஃப்ரெண்ட்ஸ். ஒளியில நம்ம இருக்கணும், ஒளியில தாண்டலை. பிளேண்டி ஒன்று கொடுப்போன்னு பார்த்தா எங்கடா ஒரு இடத்துல பிளேண்டியை காணல, கடையை காணல. இந்த டைமில் ஒரு பிளேண்டி ஒன்று அடிச்சா ப்ரோ. சரி நேற்று நெஸ்காஃபி நல்லா இருந்துச்சு. என்னடா ப்ரோ Kalmunai யில் ஆமிக்காரன் அந்த கடையில் நெஸ்காஃபி நல்லா இருந்துச்சு.
ஆ கழுவுல
சரியான பனி பெய்யுது. மழையை பார்த்தியா தெரியாதா அது?
படிப்பேன் தானா
சரி தரமான பனி பெய்யுது. இந்த வெளிநாட்டில் எங்கேயோ சுவிஸ் கனடா அங்கெல்லாம் போறாக்கெல்லாம் வந்தீங்கடா. இப்போ இலங்கைக்கு விடிய சாமத்தில் வந்தீங்கடா. சரி ஏ இலங்கையில் விடிய சாமத்தில் எழுமினா சுவிஸ் கனடா மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்க பனிமூட்டமாக இருக்குது அப்படியே. அந்த மலையெல்லாம் மூடிட்டு அப்படியே ஸ்னோ கொட்டுற மாதிரி இருக்கு. Fog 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 fog. ஏய் வெளியே சைட்டாங்கடா.
ஒளிவி தான் என்னது
ஓ இது ஆபருக்கு போகிற வழி ப்ரோ. இது
நான் போய்க்க மாஞ்சி கிடக்கு
ஓ ஆபரில் அங்கே ஒன்றும் இல்லை, சும்மா கிடக்கு. என்னடா ஒருத்த ஒரு டீ கடை இல்லையாடா ஒருத்த பாய், ஒரு டீ கடை இல்லையா பாய் ஒருத்த? என்ன பாய் இப்படி பண்ணிட்டீங்க? கடுமையாக குளிருதப்பா. எங்கப்பா இப்படிலாம் போயிடாதேப்பா. பாரு ப்ரோ ஒருத்த இங்கே டீ கடை இருக்கா? டீ கடை டீ கடையில் நின்று தின்னு பாரு மண்ணு. இந்த ஒரு கடை திறந்து கூட அங்கே அங்கே சாகு போயிட்டு இவன் சிக்னல் பார்க்கல, கையும் பார்க்கலடா, வந்து இதுக்குள்ள பூத்துறான்டா.
ஒன்றும் பார்க்கலடா அவர்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பிளேண்டி ஒன்று குடிக்கலான்னு வந்தோம். சோட்டி சைட் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா Palamunai யில் இருக்கோம். இப்போ Palamunai யில் நிற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா Palamunai ஸ்கூல். எங்கடா ஒரு டீ கடை பேசாம இந்த ஒரு சோட்டிஸ் கிடைக்கிற நீ ஒரு கடை ஒன்று இல்லையாடா ஒருத்த.
அங்கே இல்லை
நீ Palamunai யை தாண்டா கொஞ்சம் அங்கே வாங்க வயல் ஏரியா தானே வரும். இந்த இருக்குடா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கடையில் வந்திருக்கோம். இப்போ ஒரு பிரியாண்டியை கிளண்டியை குடிப்போம் உண்டு. சோடு சாப்பாடு. இவன் வந்த நேரத்தை இந்த யாருக்கு மெசேஜ் டே ஆடா ப்ரோ, யாரோட மெசேஜ் போடுறான்னு தெரியுது இல்லை, விடிய விடிய மெசேஜ்
நெக்ஸ்ட் தானே,
சும்மா போட்டு விட்றானே.
பண்ணிட்டுருக்கேன். அண்ணா இப்போ சுட சுட போட்டு வந்துக்கிறேன் நானா. நீங்கள் என்ன போட்டு நீங்கள் மத்தா தானே அதை கொண்டு வாங்க சுட சுட.
இல்லை வந்தா
அதான் சரி. ரஜிஷ், விடிய யாரோட காட்சி நீங்கள் அங்கே
கும்மி பாட்டு கேட்டு வந்தடா குழந்தை முருகன்.
கும்மி பாட்டு இல்லை, கும்மி பாட்டு ஏற்பாடு போட்டு கேட்கணும்.
ஒன்று
நீங்கள் எப்படி கேட்டு வந்தீங்க?
அது சும்மா இது சத்தம் கேட்டு வந்தேன்.
நிறுத்தாது. ஒன்று இப்படியே ஜாம எத்தனை போன எடுத்து நான்
10க்கு
4:17 உனக்கு கொடுப்ப டைம் காட்டுவேன்.
4:17.
ஆ
எனக்கு போன டைம் அடிக்க எடுத்தது. சரி, 4:17.
ம்
நாங்கள் 5, 5:30 ஒன்று வீட்டுக்கு வரக்குள்ள 5:20 நேரத்துக்கு வரக்குள்ள அடங்காட என்ன சரி கடப்பில் வந்து 10 நிமிஷம் கண்டிப்போம்.
ஓ
நான் உங்களோட கதையை கேட்டு எனக்கு தேங்காவில் பார்த்தேன் தெரியுமா, மரத்துக்குள்ள போய்.
என்ன செஞ்ச நீங்கள்? அந்த தேங்காய் கொண்டு வந்திருந்தா பிறகு வித்துருக்காங்க. 100 200 ரூபா போதில் ஒரு தேங்காய்.
இல்லை சீரியஸா
இல்லை அப்படி இல்லை, ஏன் முருகர் தேங்காய் போட்டு அந்த தேங்காய் எடுத்து வரீங்க வரல என்ன எடுத்து வரல நீங்கள்?
எடுத்துட்டு வந்த ரெண்டு.
எங்கட நண்பன் அவன் பட்டையும் முக்கியமாக கிடக்காது. ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த கேக்கு சாப்பிட மாட்டோம்னு சொல்லு.
போங்கடா.
நாங்கள் ஆர்டர் பண்ண கிழங்கு ரொட்டி வந்துட்டு என்னடா நிறைய இருந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு தொகையா காலில் ரெண்டு ஆக்கள் அடிக்க. டேய் என்ன மனுஷன் ஃப்ரெண்ட்ஸ் இவனில். இப்படி இப்படியான சோத்து மாடு நண்பர்கள் இருப்பார்கள் கூட இல்லை பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க ஆக்களை இப்படி தான் இருப்பார்கள்.
ஓகே,
எங்கே கறியை காணல அதுக்குலேருந்து
சரி, பக்கத்து
இவ்வளோ நேரம் கழிச்சேன் மாதம் வந்துட்டு கறி காணல.
என்ன காப்பா
ம் சூப்பர்.
மாதா
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன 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 ஸ்பெஷலாக உங்களுக்கு? ஆ அதுக்கு ஸ்பெஷலாக போட்டான் ஸ்பெஷல்.
5 பிளேன் இருக்கா? 5 பிளேன்
அது என்ன ஒரு ஆளுக்கு மாறி மாறி எத்தனை மணி கேட்குறேன் அவர்கிட்ட. அவர் ஒரு கை தான் இருக்கு பாவம்.
பகுதி பிரச்சனை இல்லை.
பவுரு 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 பிரச்சனை காட்டுக்குள்ள கொண்டு போக கூட. ம்
இப்போ சாப்பிடு சாப்பிடுங்க. திருப்பி 12 மணி போதும் சாப்பிடு.
ஓகே, நம்ம ஆர்டர் பண்ண டீயும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இஞ்சி நெஸ்கோபி அது ம் ம் இதாகுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
நீ நடிக்கலாம்டா, இப்படி நடிக்க கூடாது. கொடுத்த காசுக்கும் இல்லை நடிக்காண்டா அவன்.
உன் பங்கு இவன் காசுக்கு மேலே கூப்பிட்றான் பங்கு.
எப்படி தான் கோவிக்கு நான் 1500 சம்பளம்.
1500 மேலே ஒரு ரூபா வச்சு தர மாட்டேன்னா குடி.
அப்போ போய் சம்பளம் ஏதாவது
கிடைக்கு எவன் சம்பளம் தரேன் தெரியா கிடைக்கு. இதுக்குள்ள உங்களுக்கு சம்பளம் தந்தாடா நான் கூட்டி வரேன்.
இது நெஸ்கோப்பி வருது இல்லையே?
கோபி போட்டிருக்காங்க.
நெஸ்கோப்பி இல்லையே, டீ தானே இது? நெஸ்கோப்பி இல்லைடா, டீ தான்டா இது. வெங்காயம் இல்லை இது. நெஸ்கோப்பி சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க பங்கு.
கோபி ஊத்துற அந்த இதே காணலடா.
டேய் பங்கு நம்மளை ஏமாத்திட்டாங்க பங்கு. நெஸ்கோப்பி இல்லை பங்கு. சரியா? நாங்கள் 10 ரொட்டி 4 டீ கிட்டத்தட்ட 900 ரூபா முடிஞ்சிருக்கு எங்களுக்கு. 1000 ரூபா கொடுத்தா 100 ரூபா மிச்சம் தந்தார். அதை நீங்கள் கல்குலேட் பண்ணி பாருங்கள். இப்போ பவுன்ஸில் பார்த்தாலும் சரி, யூரோவில் பார்த்தாலும் சரி, டாலர்லையோ இந்திய ட்ரிப்ஸ்லையோ நீங்களே கல்குலேட் பண்ணிக்கொள்ளுங்க எவ்வளோ வந்திருக்குண்டு. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் அந்த எவ்வளோ முடியுதுன்னு கேட்டீங்க ட்ரிப்பு நீங்கள் போய் வர செலவுகள், அதுக்காக தான் அப்டேட் பண்ணுறேன். இல்லாட்டி நான் அப்டேட் பண்ணுறதில்ல. அப்டேட் பண்ண இன்னும் நாங்கள் இப்போ Palamunai யை தாண்டலை. கடைக்காரன்னு சொன்னார், அல்லா அருளால் போயிட்டு நல்லா போயிட்டு போயிட்டு நல்லா போயிட்டு. அதே மாதிரி அல்லா அருள் எங்களுக்கு இருக்குது. அப்படியே போயிட்டு நாங்கள் எல்லா இதையும் சுற்றி பார்த்துட்டு வரோம். போகிற வழியில் எங்கேயோ இருக்குது ஒருத்தர் பள்ளிவாசல் இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வலது பக்கம் இருக்குது பாருங்கள். பின்னுக்கு வர நண்பனை தான் நம்ப முடியாது. அவன் தான் உள்ளுக்குள்ளுக்குள்ள கொண்டு வந்து பூத்துறான்.
சிக்கல போடுறான், என்ன செய்யணும்னு தெரியுது.
அவனை நம்பி தான் பைக்கோட நான் எனக்கு டீ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 6:30 ஆகிட்டு. இப்போ நாங்கள் இன்னும் இந்த Palamunai இன்னும் தாண்டலை. காலையில் 4:30க்கு வெளிக்கிட்ட பயணம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. பைக்கை நாங்கள் எடுத்தது 5:30 போல், 5 மணி 5:30 இருக்கும், 5 மணி இருக்கும் நினைக்கிறேன். சூரியன் இந்த வியூ இருக்குது தானே, இது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு இடத்துல நின்று காட்டுறோம் பாருங்கள். திரும்பி போனால் அந்த காட்சி கிடைக்காது நமக்கு பிறகு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவை விட்டு போனால் அதுக்கு பிறகு
சாப்பிட பச்சை பச்சை இருக்குடா.
இந்த வியூ பிறகு நமக்கு கிடைக்காது. இப்போ சூரியன் நமக்கு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாரு. இனி கொஞ்சம் தால வெயில் கடுமையாக இருக்கும். இலங்கையை பொறுத்த மட்டும் அப்படி வெயில் அடிக்குது. இது இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளாமெல்லாம் வெட்டிட்டாங்க ஃபுல்லாக. இது இங்கே பக்கம் இன்னும் வெட்ட தொடங்கலை. இன்னும் ஒரு கிழமை போகணும்னு நினைக்கிறேன். என்ன வரும்
கிளம்பு கணக்கு
இங்கே பாருங்க, சூரிய பகவானை பார்ப்போம். அப்படியே
போமா போட்டோ ஷூட் அங்க.
என்னதுக்கோ வந்து என்னதோ செய்கிறானுங்கள். இவனுங்களை வச்சு மேய்க்கிறது உண்டு தான். 4 மாடை வாங்கி வச்சு மேய்ச்சிடலாம் போலடா.
அதான் சொல்ற கேக்குண்டா.
இவனு கேட்க மாட்டானுங்க. இங்கே சூரியன் உங்களை வீடியோ எடுப்படுவாது, சூரிய பகவான் உள்ளே ஓடுறாரு. ஓகே, நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வீடியோ எடுக்க அதுவும் மறைஞ்சிட்டு.
அதுக்கு எப்படி நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பிடிக்காதாண்டா, அது பயத்தில் ஓடி ஒளியுறாங்களே. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அட்டாளச்சேனைக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். அந்த வெண்டு களியாட்டச்சேலை வரும். இல்லை வந்துட்டோமா?
வேறு ஒரு பெண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெண்டில் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே வரணும். பெரிய பெண்ட் அங்கே முன்னுக்கு இருக்குது. ஓவர் ஸ்பீடில் இருந்தால் கூட விடிஞ்சு காய்ச்சல் குணமாக வேறு இருக்குது. 2-3 நாள் கூடி ஏனோ தெரில. நான் சொன்ன பெண்டு இந்த இருக்குது இதான். நான் அக்கறை பார்த்த ஒரு தனி வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சி கொண்டே இருந்தேன். நான் இங்கே அதுக்கேற்ற தருணம் ஒன்றும் கிடைக்கல. கண்டிப்பாக நம்ம ஒரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ எடுப்போம். ஓகே, இது என்ன ஃபுல்லாக போஸ்டராக இருக்குது? ஃபுல் போஸ்டர் ரொமேனியா வந்து போட்டிருக்காங்க, ஒட்டிக்காங்க யாரோ. விடிஞ்சிருச்சப்பா. இந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த டைமில் வந்து நம்ம இதாக எம்டி ரோட்டாக இருக்கும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதாக தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாளச்சேரியில் இருக்கோம். அட்டாளச்சேரின்றது ஒரு பெரிய ஒரு சிட்டி, பெரிய ஒரு ஏரியா உண்டு. அது எவ்வளோ தூரம் மட்டும் போகுது பாருங்கள் ஃபுல்லாக. இந்த டைமில் மட்டும்தான் இப்போ வாகனம் இல்லாத இருக்குது. மற்ற டைமில் வரையலாது. அவ்வளோ வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடும் நெரிசலாக இருக்கும். காத்தான்குடி அக்கரைப்பத்துல மாதிரி ஒரு பல மடங்குன்னு சொல்லலாம். அவ்வளோ வாகனங்கள் நெரிசலாக இருக்கும். இந்த பஸ்காரன் நம்ம மட்டும் போயிடக்கூடாடா. இந்த மரத்தில் இலையை பார்த்தீங்களா? அந்த வியூ சோப்பு கலரில் தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபோனில் என்ன மாதிரி தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி மரம் லைனில் இருக்கும்டா, வடியாக இருக்கும். என்ன அது கூட்டி தள்ளுற குப்பைகள் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இலைகள் கொட்டுது அப்படியே. இங்கே பாருங்க, இன்னும் அந்த Addalaichenai இது வந்து முடியலை. இது அட்டாளச்சேனையில் இருக்கிற டவுன் மெயின் ஏரியா தான். இது வந்து டவுன் ஏரியா இது ஃபுல்லாக. இன்னும் அந்த ஏரியா வந்து முடியலை. அதுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னா Akkaripattu வரும். கண்டிப்பாக நம்ம Akkaripattu அட்டாளச்சேனையில் ஒரு தனி வீடியோ எடுக்கணும்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம எடுப்போம், நம்ம அதை எடுத்து போடுவோம் கண்டிப்பாக. இன்னும் நமக்கு உகந்தைக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பொத்துவிலுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு இவ்வளோ பார்க்கணும். போட்டில் எதுவும் போட்டிருக்காங்களாண்டு. கனகாலத்துக்கு பிறகு லாங் டிரைவ் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி லாங் டிரைவ் போய் ரொம்ப நல்லா ஆகிட்டு. யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நான் லாஸ்ட்டாக லாங் டிரைவ் போனீங்கன்னு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்சுக்கோ.
இப்படியே ரோட்டில் ஆக்கள் இல்லாமல் இருந்தா நல்ல என்னடா ப்ரோ போய் வார நேரம்.
நீங்க எப்படி போனாலும் வாக்கலம் தான் வாக்கல் அடிச்சு அவங்க போய் சேர்றதுக்கு 10 11 மணி ஆயிரும்.
நாங்கள் மெதுவாக தான் போகிறோம். இப்போ 55 60க்கெலாம் போகிறோம். ஏன்னா லாங் ட்ரிப் போகும்போது நீங்கள் எப்போயுமே ஒரு மெதுவாகவே போங்க. ஸ்பீடாக போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் Addalaichenai முடியலை. இது எவ்வளோ பெரிய ஒரு ஊர் இது பார்த்தீங்களா? எது மட்டும் போய்கொண்டே இருக்குது. இங்கே தானே ப்ரோ நம்ம பல்சர் பைக் பார்த்தோம்.
அந்த கடையில் அடக்கு அவன்கிட்ட காசு வாங்கி போய் அங்கேயே வைக்கிறது போய்
ஓ, அது பல்சர் பைக் 160 தெரியும் தானே? அது வந்து புதுசாக வந்தது. இங்கே வந்து Addalaichenai அவ்வளோ இல்லை, அதாவது இருக்குது, யாரும் வேணாலும் வாங்கலாம். உனக்கு அன்று நாங்கள் பார்க்கும்போது இருந்தது ஒருத்த. நமக்கு தான் பைக் கிடைக்கல, புதுப்படம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வர போகிறோம் பார்த்தீங்கன்னா Akkaripattu என்ட்ரன்ஸ். அதாவது அக்கரைப்பத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். இந்த இருக்கு. ஓகே, அக்கரைப்பத்துக்குள்ளே வந்துட்டோம்.
அக்கறைப்பத்துக்கு அப்படி
அக்கரைப்பத்துக்குள்ளே சனத்தை கால். ஆனால் அக்கரைப்பத்தோட Addalaichenai ஒரு பெரிய ஒரு ஏரியா போல இருக்கு அப்படியே.
அக்கறைப்பத்து சனம் இல்லாம இருக்கிறா.
அதுதான் என்னால் எந்த கண்ணை என்னால் நம்ப முடியல. இது அக்கரைப்பத்தா இல்லை வேற எதுவும் இப்போ சனத்தை காணல, விடிய காலில். இது கடற்கரைக்கு ஒரு போட்டடு வருவோம் பார்ப்போம். பொத்தியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் 45 கிலோமீட்டர் இருக்குது. 45 கிலோமீட்டர் பொத்துவில். ஓகே, அப்போ சரியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே ஸ்பீடில் நம்ம போனோம்னா ஒரு 7:30க்கெல்லாம் போயிடலாம், பொத்துவிலுக்கு போயிடலாம். என்ன அந்த காருக்காரனுக்கு அவசரம், உங்களை ஸ்பீடு இழுத்து போகிறாரு. இந்த டைம்ல வாழைக்குலையை பாருங்க, ஃபுல்லாக அடகு. கூடுதலாக வாழைக்குலையில் பார்த்தீங்கன்னா
கூட்டம் வரும்.
யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்து வருவாங்க, சில சிங்கள ஏரியாவிலேருந்து கூடுதலாக வரும். இதே இப்போ
யாரா அவ்வளவு கோன் அடிக்கிறது பார்த்தேன். நம்ம கலையில முடியும் அப்படியே கோன் அடிக்கிறது.
இல்லை, இதே இப்போ சிக்னல் வந்து எடுத்து ரவுண்டை போட்டங்கடா,
எப்படி அடிக்க இன்னும் போன ரவுண்ட போட்டு போ.
ரவுண்டை போட்டு ஒன்றும் போகணுமாடா. இது ஹாஸ்பிட்டல். இது வந்து ஹாஸ்பிட்டல் காடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்.
ஏய் சொல்லுங்க சொல்லுங்க, வாங்க முன்னுக்கு முன்னுக்கு வாங்க.
இங்கே இருங்க, இவரது ஒரு சாப்பாடு கடை இருக்கு, 350 ரூபா பிரியாணி. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அது அதான் இதான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு கடை உண்டு போயிட்டு வியூ போகுது. உங்களை வச்சு நான் படுற பாடு. ஒன்று அவனை முன்னுக்கு விட்டா இழுத்து போறான்னு பார்த்தா பின்னுக்கு வந்து நம்மளோட பைக்கில் செருக பார்க்கான். அக்கறை பத்து
ஆளுல யாருக்கு ரெண்டு அவனுக்கு
ஆள் இல்லாத இடத்துலயே டீ ஆத்துறானு தெரியலையே. டேய், சட்டி பிரியாணி 600 ரூபாயா?
ஓ
எங்களை ஒரு சாப்பாடு கடையில் ஏமாற்றி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ பிரியாணி எவ்வளோடா சொல்லியிருந்தவர்கள்? 600 கிலோ 699 ரூபா.
கிலோ பிரியாணி 670 700 ரூபாண்டு போட்டு
699 ரூபா ஒன்லி. அவர் சொல்கிற கிலோ பிரியாணி.
கிலோ பிரியாணி. அங்கே போன அரை கிலோ பிரியாணி.
அது எங்கடா அது 1 கிலோ அரை கிலோ அரை கிலோ பிரியாணி. ஓ, அரை கிலோ பிரியாணி 699 ரூபா. அடப்பா, இப்படியெல்லாம் ட்விஸ்ட்டு கொடுத்து ஏமாத்துறீங்க. நான் விட்டுட்டேன் அப்படியே. நான் ஒரு வீடியோ எடுக்க தான் போனேன், அது செட் ஆகலை. என்னத்தை பிறகு நம்ம கொடுத்தாவளுங்க அந்த வீடியோ மக்களுக்கு போய் சேரணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா Akkaripattu ரவுண்டை பத்து. இது ஒரு பாலத்து வியூ ஒன்று வரும். இதில் நம்ம இடது பக்கம் திரும்பணும்.
இதில் ஓலியா திருக்கோயிலாலே ஓ
ஓ, 44 கிலோமீட்டர் இங்கேருந்து வந்து இதால் போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஷ் வாழைப்பழம் வாங்கணுமா என்று சொன்னான். இந்த வாழைப்பழ கடையில் அப்படியே நிப்பாடிடும். அவன் வாழைப்பழம் வாங்கட்டும். நண்பர் அங்கே இது வாழைப்பழம் வாங்கணுன்றாரு.
நண்பர் மான் நண்பர் பத்தி மான் பத்தி பரவசம்.
எடுங்க.
கண்ணாடியோட போக மாட்டாரு.
ஓ, தூரா கண்ணாடி போட போக மாட்டாரு. ஆனழகன் அஜித்குமார் போங்க. சல்மான் கான், ஷாருக் கான், அஜித் எல்லாம் 3 பேர் இங்கே இருக்காங்கடாப்பா. கண்ணாடி. இது வந்து மார்க்கெட் ஏரியா வந்து Akkaripattu. இது யார் ப்ரோ திருக்கோயில சொந்தக்காரர்கள் இருக்காங்க. வரக்கில ஈரெல்லாம் வாங்கி சொன்ன உண்மைதானே? கிடைக்குமா?
அவங்களே இதில் கேட்கல கோழி
கோழி ஈரல் இல்லை கிடைக்கும் தானே? இல்லை ஏமாத்திடுவாங்களா?
போக்கல கடையை கூட்டி போட்டு
உங்க நம்பி ஈரெல்லாம் கிடைக்கிட்டு வாரன். Akkaripattu போலீஸ் ஸ்டேஷன் இப்போ நம்ம தாண்ட போகிறோம். ஓப்பா, எல்லா பக்கம் அந்த பம்மிங் கொண்ட போடுங்க.
ஏ திருக்கோயில் எங்கன்னா கொடியடா கேட்குதுவா வரும்போது
ஓ, திருக்கோயில் கேட்டேன். ஓ, வரக்கில வியூவை பார்ப்போனே. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அந்த பாலம் வருது பாருங்களா. அதில் வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இதா தெரியுது முன்னுக்கு, இதுதான் அந்த பாலம். நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் எங்கள் அண்ணாக்களோட வந்து உங்களை நின்று ஃபுல் ஃபன் பண்ணிக்க என்ஜாய் பண்ணியிருக்கேன். வெளியில் இருக்கிற அண்ணாக்கள், அண்ணா அக்காக்களோட, அத்தானாக்களோட அதை மறக்க முடியாத நினைவுகள். இது மட்டும் இல்லை, இதுக்கு இன்னொரு பாலம் இருக்குது. அப்படியே வியூ உங்களுக்கு காட்டியே ஆகணும். டேய், தண்ணி வத்திட்டாடா இது.
தண்ணி வச்சுட்டு
ஆ, கடுமையாக வத்திக்கிறேன் தண்ணி.
அது சரி இது அங்கே நிற்கிறேன்.
ஆ ரைட் அடி. இங்கெல்லாம் பக்கம் ஓகே, அங்கெல்லாம் தானே ஆறுனே. இங்கெல்லாம் பெருசாக நிற்கிறல தண்ணி. இது வெள்ளத்தில் வந்த தண்ணி தானே இதில். வா ப்ரோ, இங்கேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்ட போகிறேன். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும், சரியா? இந்த மாதிரி வியூவெல்லாம் கிடைக்காது பிறகு. இப்போயே பார்த்துக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை கிடைக்கிறதுக்கு. நம்மளை பொடியனுக்கு எங்கே வியூ இருக்குது என்னன்றே தெரியாது. அங்கே எங்கேயோ போகிறானுகள். உடனே சொன்ன ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்கடா, நல்லா இருக்குன்ற இடத்த கதையை கேட்காங்க போகிறானு.
அதே உப்பு காற்று பட்டு பட்டு இது போயிட்டு
மூண்டா எவ்வளோ கண்டுபிடி பார்த்தியா? நீ ஒரு விஞ்ஞானின்னு தெரியும் எனக்கு. பெருசாக ஆளே இல்லை இதுக்குள்ளே.
பெருசா இல்லை இல்லை, கொஞ்சம் மதிய டைம்ல வந்து பாரு. சரியா போட முடியாமா?
இங்கே உங்கள் ஊரை போடுவோம். இந்த போலீஸ்காரங்களுக்கு யோசிப்பாங்க, என்னடா எவ்வளோ என்னடா இருக்கு. ஓகே கேஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். போங்கடா இங்கே இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கிற பால வியூ எடுத்து போட்டு நம்ம இன்னொரு பாலத்து வியூ ஒன்று இருக்குது. நாங்கள் அதோட அந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த அடுத்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். வா, அடுத்து இவ்வளோ நேரம் இருந்து விட்டு அடுத்து அதே மாதிரி இன்னொரு பாலம் பாருங்க. என்ன ஊர் ப்ரோ இங்கே? தம்பட்டை இது. சரி, தம்பட்டை வேணுண்டா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு நாளைக்கு தனியாகவே ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம். இப்போ ராஜேஷ் இங்கே பிள்ளையார் கோயிலுக்கு நாங்கள் கும்பிட்டு போவோண்டு ஒரு இடத்த கட் பண்ணுவோம். நம்ம அடுத்து நாளைக்கு நான் சொன்ன அடுத்த பாலம் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்து பேர் வந்து தம்பிலுவில் சரியாக தான் சொல்லி பண்ண நினைக்கிறேன். இவனை ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துருவோம். சரியில்லை ஆகலை வச்சு கூட்டி வந்த ஆளுக்கு 2 ஃபோட்டோ எடுப்போம். ஒரு எதையும் சொல்லுவாங்க. சரி, அந்த பாலத்தை விட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வியூ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட ட்ரிப்பையும் என்ஜாய் பண்ணிப்பீங்க. நம்ம போகும் தூரம் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கிறதால நம்ம அடுத்த அடுத்த இடங்களை போய்க்கல. அப்படியே வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே அடுத்த வீடியோக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நம்ம அடுத்தடுத்தது அப்படியே ட்ரிப்பாக போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தம்புலி விழா போகிறது தம்புலி, நம்ம தம்புலியிலேருந்து வீடியோ முடிக்கும். இப்போ நம்ம திருக்கோயில், அங்கால பொத்துவில், அடுத்த என்ன ஊர் அது உகந்த, அப்படி பானம் நிறைய ஊர்களை போக வேண்டியதுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் வீடியோ. பாய்.
ரோபோ.